வல்லினரகர ரூ போட்டு மாபெரும் போட்டோம்னா மாம்பழம் பெறக்கூடிய மாநில மாநாடுங்கிற பொருளை குறிக்கும். அக்டோபர் இருபத்தி ஏழு மாநிலமே திரண்டு வாரின்னு போட்டிருக்காங்க. இதுல ஏதாவது பிழை இருக்கா உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? இதுல ஒரு பிழை இருக்கிறது. என்ன பிழை அப்படின்னா, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் மாபெரும் மாநில மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு மாநிலமே திரண்டு வாரீர் அப்படின்னு போட்டிருக்காங்க. காரைக்குடி மாநகர தலைமை தமிழக வெற்றி கழகம் இக்க போட்டிருக்காங்க. என்னுடைய காணொலிகளை பார்க்கக்கூடிய ஒரு சில பேர், ஏன் அவங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, இதையே ஒரு பொழப்பாவே வச்சுக்கிட்டு இருப்பியா அப்படிலாம் கேட்குறாங்க. எனக்கு வேலை வைக்கிறீங்களே, நான் என்ன செய்வேன்? என்ன வேலை வைக்கிறீங்க அப்படின்னா, இந்த பாருங்க, மாபெரும் மாநில மாநாடுன்னு போட்டிருக்கீங்க. மாபெரும் மாநில மாநாடு வரும். மாபெரும் மாநில மாநாடுனா என்ன பொருள்? மா அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி. அப்ப மா வருது. மாவுக்கு என்னென்ன பொருள் இருக்கு? மா என்றால் விலங்குங்கிற பொருள் இருக்கு. அடுத்து மா என்றால் பெரியங்கிற பொருள் இருக்கு. இன்னொரு பொருள் மாம்பழம் அப்படிங்கிற பொருளும் இருக்குது. முக்கனின்னு சொல்லுவாங்கல்ல, மா பலா வாழை. அப்ப முக்கனி என்று சொல்லுகின்ற பொழுது அதுல மா வருது. இப்ப மானா ஓரெழுத்து ஒரு மொழி, மா என்றாலே மாம்பழம் அப்படிங்கிற பொருள் வருது. அப்ப என்ன போட்டிருக்காங்க? மா பெரும் போட்டிருக்காங்க, பெரிய ரூ போட்டிருக்காங்க, வல்லின ரகர ரூ போட்டிருக்காங்க. வல்லின ரகர ரூ போட்டு மாபெரும் போட்டோம்னா மாம்பழம் பெறக்கூடிய மாநில மாநாடுங்கிற பொருளை குறிக்கும், விலங்கு பெறக்கூடிய மாநில மாநாடு அப்படிங்கிற பொருளை குறிக்கும், அல்லது பெரிய என்று சொல்லக்கூடியதை பெறுவதற்குரிய மாநாடு அப்படிங்கிற பொருளை குறிக்கும். ஆனா இங்க மா பெரும் சின்ன ரூ போடணும். ஏன் போடுறோம்னா, மா என்றாலே பெரிய, பெரும் என்றாலே மிகப்பெரிய, மிகப்பெரிய அளவுல ஒரு மாநில மாநாடு நடக்கப் போகிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் மாபெரும் இடைநிரகர ரூ போடணும். அப்ப இடைநிரகர ரூ போட்டு மாபெரும் மாநில மாநாடு போட்டாத்தே மிக மிக பெரிய அளவிலே நடக்கக்கூடிய மாநில மாநாடு அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அடுத்து பாருங்க, அக்டோபர் இருபத்தி ஏழு மாநிலமே திரண்டு வாரின்னு போட்டிருக்காங்க. இதுல ஏதாவது பிழை இருக்கா உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? இதுல ஒரு பிழை இருக்கிறது. என்ன பிழை அப்படின்னா, மாநிலமே திரண்டு வாரின்னு வரலாமா? வரவே கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னா, மாநிலம் அப்படிங்கிறது ஒருமை, அங்க வாரீர் அப்படிங்கிறது பன்மை. அப்ப வாரீர் அப்படிங்கிறது பல பேரை குறிக்கக்கூடியது. ஆனா இங்க மாநிலம் அப்படிங்கிறது ஒரு இடப்பெயரை குறிக்கக்கூடியது. இடப்பெயரை குறித்தாலும் இந்த இடப்பெயர் எப்படி இருக்குமா, மாநிலமே அப்படின்னு ஒருமையாக இருக்கிறது.
மாநிலமே அப்படின்னு ஒருமையாக இருக்கிறது. அப்ப ஒருமையாக இருந்து மாநிலமே திரண்டு வாரின்னு சொல்லக்கூடாது. இங்க ஒருமை இருந்தா அங்க ஒருமை வரணும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா மாநிலமே திரண்டு வா அப்படின்னு வரணும். இல்லை என்றால் மாநிலமே அணி திரள்க அப்படின்னு வரணும். இப்ப என்ன போட்டிருக்காங்க? மாநிலமே திரண்டு வாரீர்னு போட்டிருக்காங்க. மாநிலம் திரண்டு எப்படி வாரும்? வராது. வாரீர் என்பதை எப்படி சொன்னா எப்படி பொருள் வரும் பாருங்களேன். இப்போ மாநிலங்களே திரண்டு வாரீர், மாநிலங்களே திரண்டு வாரீர் அப்படின்னா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களே நீங்க திரண்டு வாங்க அப்படி பொருள் வரும். மாநிலம் என்பதை ஒருமையாக குறிக்கின்ற பொழுது அங்க ஒருமை தான் வரணும். இப்போ மாநிலமே திரண்டு வா அப்படி வரணும். இங்க பன்மையை சொல்லுகின்ற பொழுது மாநிலங்களே திரண்டு வாரீர், ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் பங்கு பெறுவதாக இருந்தால் மாநிலங்களே திரண்டு வாரீர் என்பதற்கு சரியா இருக்கும். இங்க ஒருமை இருக்கிறது, அங்க பன்மை இருக்கிறது. அப்ப ஒருமையோடு ஆரம்பித்தால் ஒருமையோடு முடிக்கணும், பன்மையோடு ஆரம்பித்தால் பன்மையோடு முடிக்கணும். அப்ப மாநிலமே என்பது ஒருமையாக இருக்கிறது. இங்க ஒருமையாக இருக்கின்ற பொழுது அங்கே ஒருமையில முடிக்கணும். அப்ப மாநிலமே திரண்டு வா அப்படி முடிக்கணும். சரிங்களா? இப்ப மாநிலங்களே திரண்டு வாரீர் போட்டா மிக சரியா இருந்திருக்கும். சரிங்களா? காரைக்குடி மாநகர போட்டிருக்காங்கல்ல, மாநகர தலைமைத்து போடணும். ஏன்னா மாநகரம் கூட்டல் தலைமை மாநகர தலைமை போடணும். அப்ப காரைக்குடி மாநகர தலைமை தமிழக வெற்றி கழகம் போட்டா மிக சிறப்பாக இருக்கும். இனி அடுத்த மாநில மாநாடு நடக்கின்ற பொழுது மாபெரும் என்பதற்கு இந்த ரூ போட்டு எழுதுங்க. மாபெரும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரூ போடணும். மாபெரும் அப்படி இந்த ரூ போட்டு எழுதணும். இந்த ரூ இப்படி போட்டு எழுதணும். இப்படி போட்டு மாபெரும் அப்படி போடணும். மாபெரும் போடணும். இந்த ரூக்கு பதிலாக சின்ன ரூ போடணும். அடுத்து திரண்டு வாரிரு மாநிலங்களே திரண்டு வாரி போடணும். மாநிலமே திரண்டு வா, இந்த ரீயை கூட அடிச்சிடணும். இந்த ரீயை அடிச்சிட்டோம்னா மாநிலமே திரண்டு வா அப்படின்னு போட முடியும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மாபெரும் என்பதற்கு இடைரகர ரூ போட்டு எழுதுமாறும் மாநிலமே திரண்டு வா என்று எழுதுமாறும் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.